வணக்கம். ஊர்க்குருவி 2021 காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை, அனுபவ கதை என்றும் கூட சொல்லலாம். புதிதாக அறிமுகமான ஒரு தோழியை சந்திக்க 2 மணி நேரம் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்து யாராவது சந்திக்க போவார்களா? எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட எல்லா ஆண்களும் போவார்கள்தான். ஆம், நானும் அதில் ஒருவனாய் தோழமையை அந்த தோழியை சந்திக்க சென்றேன். அவளை பார்க்க போனதற்கு இன்னொரு காரணமும் ஒன்று, அவளின் குரல். அவள் ஒரு பாடகி. அவளின் கச்சேரிக்குத்தான் நான் போய்கொண்டிருக்கிறேன். எழுத்துக்களில் சுருண்டு கிடந்த ஒரு ஊர்க்குருவி இருசக்கர வாகனத்தில் சிறகை விரித்து பறக்கத் தொடங்கியது. அந்த ஊருக்குருவி வேறாரும் இல்லை, நான் தான். அஃது அந்தி சாயும் நேரம், பொன்மாலை பொழுது. பல கிராமங்களை கடந்து போய்க் கொண்டிருக்கிறேன். பெரும் பெரும் வயதான மரங்கள் சாலைகளின் இரு பக்க ஓரங்களிலும் இருந்தது. அம்மரங்கள் இதுவரை எத்தனை எத்தனை மனிதர்களை பார்த்திருக்கும், எத்தனை தலைமுறைகளை கடந்திருக்கும். அது சோழ தேசம். சாலையின் இருபுற வயல்களில் நெல்மணிகள் விளைந்து கிடக்கிறது. மாலை நேர சூரியனின் இளமஞ்சள் கதிர்களும் நெல்மணியின் மஞ்சள் நிறமும் ஒரு புது ஒளி வண்ணக்கலவையாய் எனக்கு காட்சியளிக்கிறது. அப்படி ஒரு வண்ணக்கலவையை நான் இதற்கு முன் எங்கும் பார்த்ததில்லை. மெல்லிய காற்று வீசுகிறது. அக்காற்று நெல்மணிகளை உரசி என் நாசிக்குள் நுழைகிறது. நெல்மணியின் வாசத்தை சுமந்து வரும் காற்றில் அப்படி ஒரு நறுமண, தனித்த நறுமண வாசனை. அது தாய்மொழியின் பால்வாசத்தை ஒத்திருந்தது. எத்தனையோ கிராமங்களை கடந்து போய்கொண்டு இருக்கிறேன். ஒவ்வொரு கிராமமும் அக்கிராமத்தின் பெயரும் வரலாற்றின் பல கதைகளை சுமந்து நிற்கிறது. மழை மேகம் சூழ்ந்து நிற்கிறது, ஆனால் மழை பெய்யவில்லை. மழைக்காற்று வீச மண்ணிலிருந்து அப்படி ஒரு மண் வாசம். அந்த மண் வாசத்தை நுகர வண்டியை ஒரு ஓரத்தில் நிறுத்திவிட்டு இறங்கி நின்றேன். கண்களை மூடினேன். காற்று என் முகத்தை மோதி மோதி சென்றது. கண்களை மெல்லமாய் திறந்தேன். தூரத்தில் சிதிலமடைந்த கோட்டை சுவர்கள் கண்ணில் பட்டது. உற்று பார்த்து புன்னகையுடன் ரசித்தேன். அதில் சோழர்கள் அல்லது பல்லவர்களின் வியர்வை துளிகளும் நிறைந்திருக்கலாம். அடுத்த முறை இங்கு வரும்போது இந்த சுவர்கள் இங்கு இல்லாமல் கூட போகலாம்.
என் பயணம் மறுபடியும் தொடர்ந்தது. இருட்டுவதற்குள் அவளை போய் பார்க்க வேண்டும். ஆனால் இப்போது இருட்டிவிட்டது. புதிதான மனிதர்களிடம் வழிகேட்டு பயணிப்பதில் தான் எத்தனை சுகம். கூகுள் மேப்பை நான் பார்க்கவில்லை. அதை மூடி வைத்து விட்டேன். பல மனிதர்களோடு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இங்கு உண்டாகுமெனில் அதை நான் ஏன் தவறவிட வேண்டும்? சாலையோர மனிதர்களிடம் முகவரி கேட்டுக்கொண்டே என் பயணம் தொடர்ந்தது. ஒரு வழியாக கிட்டத்தட்ட அவள் இருக்கும் ஊருக்கு வந்துவிட்டேன். அங்கே ஊர் எல்லையில் முனீஸ்வரன் காவல் காத்து கொண்டிருந்தார். எல்லையை கடந்து ஊருக்குள் நுழைந்தேன். பெரிய சிவாலயம் என்னை வரவேற்றது. கடைசியாக அவளிடமிருந்து எனக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது, நான் பாடத் தொடங்கிவிட்டேன் என்று. இனி அவளுக்கு குறுஞ்செய்தி அனுப்பவோ அல்லது தொடர்பு கொண்டு பேசவோ இயலாது. அவளை பார்க்க வேண்டும் என்று முடிவாகிவிட்டது. இவ்வளவு தூரம் வந்துவிட்டேன். இனி கடைசி வரை பயணித்து அவளை பார்க்கத்தான் வேண்டும். பல மனிதர்களிடம் வழி கேட்டு ஒரு வழியாக அவள் இருக்கும் அரண்மனைக்கு சென்று விட்டேன். என் அருகில் வந்து வழி சொன்ன அறிமுகமில்லாத மனிதர்கள் எல்லாம் அது ஒரு தனி கதைதான். அரண்மனையில் கூட்டம் வழிகிறது. உள்ளிருந்து ஒலிபெருக்கியில் அவள் பாடும் பாடல், அவள் குரல் கேட்கிறது. ஒரு சிறுவனை பிடித்து தூது சொல்லிவிடலாம் என்று முயற்சித்தேன். அவனோ அங்கு பாடுவது மனிதர்கள் அல்ல, அங்கு பாடுவது பெண் அல்ல, அது இளையராஜாவின் பாட்டு, அதை வேறொரு பெண் ரேடியோவில் பாடுகிறாள் என்று பார்க்காமலே பதில் சொன்னான் அந்த சிறுவன். அவனிடம் சிரிப்பை தவிர பதில் சொல்ல என்னிடம் எதுவும் இல்லை. எத்தனை முறை அவள் குரலை கைபேசியில் ரசித்து கேட்டிருப்பேன். அவள் பாட நான் கேட்டிருப்பேன். எனக்கு தெரியாதா அது ரேடியோவா அல்லது அவளின் குரலா என்று. அந்த அரங்கத்தின் குறுக்கு பாதை வழியாக மனித கூட்டத்திற்குள் நுழைந்து ஒரு வழியாக உள்ளே போகிறேன். அங்கே இருவர் இளையராஜாவின் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஆணும் பெண்ணும் என இருவர் இளையராஜாவின் ஒரு பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். உறவுகள் தொடர்கதை என்று. அவளை நான் பார்த்து விட்டேன். அவள்தான் இன்னும் என்னை பார்க்கவில்லை. 2 பாடல் கடந்தது. இப்போதுதான் எனக்கு பசி உணர்வு ஞாபகத்துக்கு வந்தது. முழுவதுமாக இருட்டி விட்டதை கூட அப்போதுதான் உணர்ந்தேன். எழுந்து போய்விடலாம் என்று வெளியே சென்றேன். வாசப்படியில் நின்று அவளை பார்க்கும்போது தான் அவள் பாடிக்கொண்டே என்னை பார்த்தது தெரிந்தது. அத்தனை பேர்களுக்கு மத்தியில் அவள் விழிகள் என்னை கண்டு கொண்டதை உணர்ந்தேன். என் உதடுகள் புன்னகைத்தது. அவள் பாடிக்கொண்டே என்னை பார்த்து புன்னகைப்பது எனக்கான பதிலாகவே இருந்தது.
வரும்போது எந்த பாதையில் வந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. இனி ஆளரவமற்ற பல கிராமங்களை கடந்து எப்படி போகப் போகிறேன், நான் எப்படி போகப் போகிறேன் என்றும் எனக்கு தெரியாது. அவள் பாடுவதை பார்த்து விட்டேன், அவ்வளவுதான். இருந்தாலும் மனம் உறுத்தியது. அவளிடம் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று அவளுக்கு ஒரு குறுஞ்செய்தியை போட்டேன். நான் உன்னை பார்த்து விட்டேன், உன் பாடலையும் கேட்டுவிட்டேன். உன் கச்சேரி முடிய இன்னும் பல மணி நேரம் ஆகலாம். இப்போது நான் கிளம்புகிறேன். வாய்ப்பிருந்தால் நிச்சயம் இன்னொரு பொழுதில் நாம் சந்திப்போம் என்று அவளுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினேன். உடனே அவளிடமிருந்து பதில் செய்தி வருகிறது. நானும் உன்னை பார்த்து விட்டேன் என்கிறாள். வியப்பாகி போனது எனக்கு. என்னை சுற்றி பல நூறு மனிதர்கள் இருக்க எப்படி இவள் என்னை பார்த்திருப்பாள்? பெண்களின் கண்கள் தான் விஞ்ஞான படைப்பு. வியந்தேன். ஏன் இப்பவே போற? கொஞ்சம் பொறு, சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று அவளிடமிருந்து மற்றுமொரு குறுஞ்செய்தி வந்தது. இத்தனை தூரம் பயணித்து வந்ததற்கு இவளிடம் இந்த அன்பு போதுமானதாக இருந்தது. நான் அவளிடம் விடைபெற்று என் பயணத்தை மறுபடியும் தொடர்ந்தேன். அவளோடு ஜோடியாக இளையராஜாவின் பாட்டை பாடிக்கொண்டிருந்த ஒருவர் அந்த அரங்கத்தை விட்டு வெளியே வந்து என் வண்டி நிற்கும் இடத்தில் நின்று புகைத்து கொண்டிருந்தார். கலைஞர்களுக்கு இது ஒரு சாபக்கேடு. அவரிடம் ஏதோ பேச நினைத்தேன், ஆனால் தோன்றவில்லை. நான் என் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டேன். மறுபடியும் சாலையோர மனிதர்களிடம் வழி கேட்டு வழி கேட்டு என் பயணம் தொடர்ந்தது. பலரும் பலவிதமான சொல்லாடல்களில் வழி சொன்னார்கள். இது புது அனுபவம்தான். அதிலும் ஒரு சிறுவன் வழி சொல்லல் சற்றே வித்தியாசமாக இருந்தது. அண்ணே, இப்படியே இரண்டு தெருக்களை கடந்து, இரண்டு திருப்பங்களை கடந்து சென்றீர்கள் என்றால் அங்கே ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்கும். அந்த பேருந்து நிறுத்தத்தில் அழுக்கு கைலியோடு 4 மனிதர்கள் அமர்ந்திருப்பார்கள். அவர்களிடம் சென்று கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கான வழி கிடைக்கும். ஏனென்றால் எனக்கு வழி சொல்ல தெரியாது என்று சொல்லிவிட்டு அந்த சிறுவன் ஓடிவிட்டான். அவன் சொன்ன இடத்திற்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது நான் வழிமாறி வந்துவிட்டேன் என்று. ஆனால் அவன் சொன்னதிலும் ஓர் உண்மை இருந்தது. அங்கு உண்மையிலே 4 மனிதர்கள் தான் அமர்ந்திருந்தார்கள். நான் வழி தவறிவிட்டேன். இப்போது நான் வந்த பாதையிலே மறுபடியும் செல்வது பெரும் சுற்றுப்பாதை. ஆனால் வேறொரு பாதை இருக்கிறது. அதனை குறுக்கு பாதை என்றும் கூட சொல்லலாம். ஆனால் அது காட்டு வழி பாதை. நான் புதிதாக இந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் நான் புதிதாக இன்றுதான் அப்பாதையில் பயணம் மேற்கொள்ளப் போகிறேன்.
சிறு வயதிலிருந்தே பயணங்கள் எனக்கு ஒருபோதும் அச்சத்தை கொடுத்ததில்லை. ஆளரவமற்ற காட்டு வழி பாதையில் இரவு நேர பயணம் ஒரு விசித்திரமான உணர்வு தான். எல்லோருக்குமே அது ஒரு விசித்திரமான உணர்வு தான். மழை மேகத்தை காரணம் காட்டி மின்சாரத்தை துண்டித்து விட்டார்கள். ஆட்சி மாறினால் அடிக்கடி மின்சாரம் போகுமாம், அப்படித்தான் கிராமங்களில் பேசிக்கொண்டார்கள். பல கிராமங்களை கடந்து போய்க் கொண்டிருக்கிறேன். தைல மரங்களின் சலசலப்பும் அதனுடைய வாசனையும் காற்றில் மிதந்து என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய கிராமத்து பெட்டி கடைகள் ஆங்காங்கே மண்ணெண்ணெய் விளக்கை ஏற்றி மின்மினி பூச்சிகளைப் போல் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அக்கடைகளிலெல்லாம் என் வண்டியை நிறுத்தி கடைகளில் இருக்கும் ஒரு சில மனிதர்களிடம் நான் சென்று கொண்டிருக்கும் இந்த பாதையை சரிபார்த்து கொண்டேன். அங்கே மின்சாரம் இல்லை. நிலா வெளிச்சத்தில் சாலையின் நடுவே வரையப்பட்ட வெள்ளை கோடுகள் மட்டும் மின்னிக் கொண்டிருந்தது. வயல் பகுதியின் வழியாக நான் எனது வாகனத்தில் போய்க் கொண்டிருக்கும்போது தவளையை விழுங்கிய பாம்பொன்று மிதமான வேகத்தில் ஊர்ந்து கொண்டே சாலையை கடந்து போய்க் கொண்டிருந்தது. சில நொடிகள் வண்டியை நிறுத்திவிட்டு பாம்பு போகவும் மறுபடியும் என் பயணத்தை தொடர்ந்தேன். மின்னலை போல வேகத்தில் கீரிக்குட்டிகள் எனக்கு முன் சாலையை பல இடங்களில் அங்கும் இங்கும் கடந்து சென்றன. வெறும் 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் வண்டியை மெதுவாக ஓட்டி கொண்டிருந்தேன். அந்த வயல்வெளிகளும் அடர்ந்த காடுகளும் நிறைந்த அந்த காட்டுப்பகுதியில் கண்ணுக்கெட்டிய தூரம் மனிதர்களே இல்லை. அடர் இரவு, பள்ளம் மேடுகளற்ற அழகான சாலை. அங்கே நிலவின் ஒளி என்னை சுற்றி இருக்கிறது. என்னை சுற்றி என்ன இருக்கிறது என்று கூட எனக்கு தெரியாது. அத்தனையும் இருளில் மூழ்கி கிடந்தது. என் வண்டியின் முகப்பு ஒளியால் அந்த கருப்பும் வெள்ளையுமாக இருந்த அந்த சாலை மட்டுமே என்னால் பார்க்க முடிந்தது. வெள்ளை கோடுகளோடு இருந்த அந்த கருப்பு சாலையை மட்டுமே என்னால் பார்க்க முடிந்தது. கைகளை விரித்து காற்றை நெஞ்சில் வாங்கினேன். ஓவென்று கத்தனும் போல் இருந்தது. எல்லோரும் பட்டா போட்டு தனதென்று கொஞ்சம் நிலத்தை வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இப்போது இந்த காட்டுக்குள் நான் மட்டும்தான் இருக்கிறேன். இயற்கை ஒரு பேரதிசயம். அதை யாராலும் உரிமை கொண்டாட முடியாது. இன்று உனக்கு சொந்தம், நாளை அது வேறு ஒருவனுக்கு சொந்தம். இயற்கை எப்போதும் நிலையானது. மனிதர்கள்தான் இதில் வாடகைக்கு வந்து செல்கிறார்கள். இதோ இப்போது நான் மட்டும் தனியாக இருக்கும் இந்த இடம் ஒரு காலத்தில் சோழப்படைகள் தங்கியிருந்த கூடாரங்களாக இது இருந்திருக்கலாம். தமிழர்களை வீழ்த்திய விஜயநகர படைகள் வந்து போன பாதையாக கூட இது இருக்கலாம். இல்லை, பெரும் கலைஞர்கள் பல்லவர்களின் கால் தடங்களால் வந்த பாதையாக கூட இந்த பாதை இருக்கலாம்.
எத்தனையோ மனிதர்கள் பட்டா போட்டு வைத்திருந்தாலும் இந்த காட்டுக்குள், இந்த பெரிய நிலப்பரப்புக்குள் இப்போது நான் மட்டும்தான் போய் கொண்டிருக்கிறேன். இப்போது நான் மட்டும்தான் இருக்கிறேன். நான் மட்டும்தான் இங்கு போய் கொண்டிருக்கிறேன். பள்ளமேடுகள் என சில சிற்றோடைகளை கடந்து, சில சாலைகளை கடந்து, அதோ அங்கே தூரமாய் வெள்ளையடிக்கப்பட்ட ஒரு பெரிய பாலம் தெரிகிறது. அப்பெரிய நீண்ட பாலத்திற்கு அடியில் ஒரு பாம்பாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போது தண்ணீர் ஓடுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நிச்சயம் இந்நேரம் மணல் வண்டிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அது வெறும் ஆறு மட்டுமல்ல, சங்க காலத்தில் பாண்டியனுக்கும் சோழனுக்கும் அந்த ஆறுதான் எல்லையாக இருந்திருக்கக்கூடும். அந்த ஆற்றின் கரையில் எத்தனை மனிதர்கள், எத்தனை வீரர்கள் போரில் மரணித்திருப்பார்கள். அங்கே எத்தனை வீரர்களின் கைகள் வெட்டப்பட்டிருக்கும். எத்தனை பேருடைய குருதி அந்த ஆற்று நீரில் கலந்து ஓடியிருக்கும். என் நினைவுகளில் இவையெல்லாம் வந்து வந்து போகிறது. சக மனிதனை, சக தமிழர்களை வெட்டி கொள்வதுதான் வீரமா? எனக்குள் ஒரு குற்ற உணர்வு தானாக வந்தது. அன்பு செய்ய தெரியாத நம் மனித இனத்துக்கு இன்னும் நாகரிகம் அடையவில்லை என்றுதான் பொருள். அப்படித்தான் எனக்கும் தோன்றியது. நடுக்காட்டுக்குள் இருக்கும் அப்பாலம் நான் நினைத்ததைப் போல ஆளரவமற்று இருள் சூழ்ந்து யாரும் இல்லாமல் அங்கு இல்லை. அங்கு நிறைய மனிதர்கள் இருந்தார்கள். அந்த பாலத்தின் மீது நிறைய இருசக்கர வாகனங்கள் நின்று கொண்டிருந்தது. அந்த இடம் முழுவதும் சாராய வாசனை காற்றில் மிதந்து வந்து என் நாசிக்குள் நுழைந்தது. நான் செல்லும் இந்த பாதையை சரிபார்த்து கொள்ள வேண்டும். என் பாதையை சரிபார்த்து கொள்ள அப்பாலத்தின் என் வண்டியை நிறுத்தினேன். அந்த சாராயன வாசமும் சலசலப்பான ஆண்களின் குரல்களும் எனக்கு புதிதல்ல. நான் பிறந்ததிலிருந்தே உறங்கிய என் தந்தையின் தொட்டில் அதுதான். தந்தையின் கனத்த குரல் தன் மகனுக்கு பல இடங்களில், பல இக்கட்டான இடங்களில் வழிகாட்டுகிறது. ஒருவரிடம் சென்று கேட்கிறேன், அண்ணே, நான் செல்லும் பாதை சரிதானா? அவர் மறுபதில் சொல்கிறார், இது ஒரே ரோடு தான், கண்ணை மூடிக்கொண்டு ஓட்டு. இந்த ரோடு போய் முடியும் இடத்தில் உன் ஊர் வந்து சேரும் என்றார். போதையில் கடைசி வரை அவர் தன் கண்களை திறக்கவே இல்லை. குடிகாரர்களை பார்த்தால் ஏதோ ஒரு மரியாதை வந்து விடுகிறது. நாட்டில் உண்மையாக வரி கட்டும் குடிமகன்கள் அல்லவா? இது ஒரு கண்ணீர் கொடுமை. அவர்கள் ஏன் இந்த இடத்தை, இந்த பாலத்தை தேர்ந்தெடுத்து வந்து குடிக்க வேண்டும்? இந்த பாலத்தை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? குடிகாரர்களுக்குள் இயல்பாகவே ஒரு கவிஞன் பிறந்து விடுகிறான். அவன் படுத்தும் பாடுதான் இதையெல்லாம் செய்யச் சொல்கிறானோ என்னவோ.
குறிப்பிட்ட தொலைவு பயணித்த பிறகு எனது ஊரின் எல்லையை அறிந்துவிட்டேன், அடைந்துவிட்டேன். இனி பயணிக்கப் போவதெல்லாம் நான் பழகிய சாலைதான், பழைய சாலைதான். ஆனால் ஒரு புதிய பயணத்திலிருந்தும் அறியாத இடத்திலிருந்தும் விடுபட்டு கடந்து கரையேறிவிட்டேன். தனக்கு தெரிந்த சாலை கண்டவுடன் வீடு அடைந்த உணர்வை அது கொடுத்தது. வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு அருகில் இருந்த கட்டடத்தின் படிக்கட்டில் போய் அமர்ந்தேன். உடலெல்லாம் வலி. நுகர்ந்து பார்த்தேன். அங்கும் சாராய வாசமும் அழுக்கு உடையுமாக இரண்டு ஆண்கள் அந்த அரசாங்க கட்டடத்தில் படுத்து கிடந்தார்கள். முண்டிக்கொண்டே படுத்து கிடந்தார்கள். அன்னை சாப்பிட்டீர்களா என்று கேட்க தோன்றியது. ஆனால் நான் கேட்கவில்லை. அவர்கள் வாழ்வில் எதையோ இழந்துவிட்டு குடிபோதையில் உறங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அவர்களின் பழைய நினைவுகளை கிளறிவிடுவது சரியாக இருக்காது என்று அவ்விடத்தை விட்டு அவர்களிடம் சொல்லாமலே கிளம்பினேன். காதலில் தோற்றவன், வாழ்க்கையில் தோற்றவன், உடல் வலிக்காக அதீத சந்தோஷத்தில் இருப்பவன் என எல்லோரும் குடித்து கொண்டே இருந்தார்கள். இந்த சிறிய பயணத்தில், நான் மேற்கொண்ட இந்த சிறிய பயணத்தில் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான வாசனை அது சாராயமாகத்தான் இருந்திருக்கிறது. ஏன் குடிக்கிறீர்கள் என்று கேட்க தோன்றவில்லை. ஏன் இப்படியெல்லாம் குடிக்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்க தோன்றவில்லை. காரணம், சாராயம் விற்கும் ஜனநாயகத்திடம் அல்லவா நான் இதை கேட்டிருக்க வேண்டும். யாரோ ஒருவன் வெட்டி கொன்றால் அது கொலை, அதற்கு தண்டனைகள் உண்டு. அரசின் மதுபான கடையில் மட்டமான மது குடித்து இறந்து போனால் அது இயற்கையாக மரணம், இயற்கையான மரணம். பல மரணங்கள் வெளியில் கூட தெரியாது. அவ்வாறு காலமெல்லாம் மது குடித்து செத்தவனுக்கு நிவாரணம் கூட கிடையாது. இதெல்லாம் ஒரு நல்ல நீதிதான். பெரிய அரசியல்வாதியைப் போல பல கேள்விகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டே இருந்தேன். மனம் உறுத்தியது. எல்லாவற்றையும் மறந்து மனம் மீண்டும் வேறொரு உலகத்தில் அமைதியாகிறது. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னால் எந்த ஒரு மனிதர்களிடமும் நெடுந்தூரம் பயணிக்க இயலாது. நேசித்தவர்கள் அவர்களாகவே ஒரு நிறுத்தத்தில் இறங்கிக் கொள்வார்கள். இல்லையில் நானே அவர்களை கடந்து வந்திருப்பேன். அவர்களுக்கான இடைவெளி விட்டு நான் தூரத்தில் இருப்பது தான் அதிகம். சுயமரியாதையை விட்டு கொடுத்து எந்த உறவையும் நான் தக்க வைத்துக் கொள்வதில்லை. என் உலகம் பெரியது, ஆனால் அதில் உறவுகள் என்பது குறுகிய வட்டமே. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னால் எந்த ஒரு மனிதரிடமும் நெடுந்தூரம் பயணிக்க இயலாது. நான் இவ்வளவு மெனக்கெட்டு இவளை சந்திக்க சென்றிருந்தாலும் கூட எனக்கு எந்த ஒரு மனிதர்களிடமும் நெடுந்தூரம் பயணிக்க இயலாது. இவ்வளவு மெனக்கெட்டு அவளை சந்திக்க சென்றாலும் இனி ஒரு முறை என் தோழியை நான் பார்ப்பேனா என்று உறுதியாக தெரியவில்லை. ஏன் எங்கள் உரையாடல் கூட முற்று முழுதாக இன்னும் சில தினங்களில் முடிந்து விடலாம். அதற்கான அத்தனை வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் என் கண்முன்னே தான் இருக்கிறது. ஆனால் இங்கு மனிதர்களை விட பயணங்கள் நிறையவே கற்றுக் கொடுக்கிறது. தேவை எனும்போது என்னை நானே தனிமைப்படுத்திக் கொள்கிறேன். அது எனக்கு ஞானம் தருவதாக நான் உணர்கிறேன். உண்மையில் அது எனக்கு போதையை ஊட்டுகிறது. அது எனக்குள் இருக்கும் கடவுளை என்னிடம் அறிமுகப்படுத்துகிறது. பயணங்களும் கூட அப்படித்தான். அத்தனிமைதான் என்னை இன்னும் இன்னும் பயணப்பட வைக்கிறது. தோழி தொலைந்து விடுவாள், பயணங்கள் எப்போதும் உயிர் போடும். இங்கு பயணங்களும் இயற்கையையும் வாழ்வின் மிச்ச சுச்ச நேசங்களையும் அன்பையும் உணர வைக்கிறது. மனிதர்கள் மீது அவநம்பிக்கையும் வடுக்களும் உண்டாகும் போதெல்லாம் இங்கு பயணங்களும் இயற்கையும் தான் வாழ்வின் மிச்ச சொச்ச நேசங்களையும் அன்பையும் உணர வைக்கிறது. ஒரு கட்டத்தில் மனிதர்கள் எல்லோரும் போய்விடுவார்கள். ஆனால் பாதையும் நினைவுகளும் இங்கே தான் இருக்கும். ஆதலால் பயணப்படுவோம். நாம் நினைவுகளுக்காகவும் அன்பிற்காகவும் பயணப்படத்தான் வேண்டும். ஊர்க்குருவி, இது கதையல்ல, ஒரு உண்மை பயணம். நன்றி, விசித்திரன். இது போன்ற கதை கவிதைகள் தொடர்ந்து என்னுடைய இந்த வலையொலி பக்கத்தில் வருவதற்கு விசித்திரனின் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.